நீலகிரி மாவட்டம் உதகை ஏடிசி பகுதியில் அமைந்துள்ள தற்காலிக மார்க்கெட் பகுதியில் உள்ள இறைச்சி கடை கழிவுகளிலிருந்து வெளியேறும் தண்ணீர் செல்வதற்கு போதிய கால்வாய் வசதிகள் இல்லாத காரணத்தினால் அப்பகுதியில் துர்நாற்றம் வீசி வந்தது. இந்நிலையில் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று இறைச்சி கழிவுகள் மற்றும் மழைநீர் கால்வாய் அமைப்பது குறித்த நடவடிக்கைகள் எடுத்திட உதகை நகராட்சி அதிகாரிகளுடன் நகரமன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார் அப்பகுதிகளை ஆய்வு மேற்கொண்டார். மேலும் அப்பகுதியில் புதிதாக அமைக்கப்படவுள்ள தற்காலிக கடைகள் அமைக்கும் இடத்தையும் பார்வையிட்டார்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
கேட்குறது எங்கே முரளி? இது வந்து இப்படி குழவை உருட்டி விட்டா உங்களுக்கு எப்படி சரியா போயிடுமா, அல்லது இப்படி போட்டு நம்ம அன்னைக்கு சொன்ன மாதிரி சென்டரில் அந்த பிவிசி பைப் ஒரு அடி பைப்பை போட்டு விட்டு நேராக கொண்டு போய் காவால விட்டுருலாமா? அதில் நம்ம எவ்வளோ இவ்வளோ தூரம் பண்ணி விட்டோம்னா வரும். அப்புறம் ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்குமே அந்த இடத்துல. நம்ம யார் வேணாலும் அந்த தொட்டி எடுத்துட்டு பிளாக் ஆச்சுன்னா குத்தி விட்டுருவாங்களே. ட்ரைன் இதில் வரதில்லை, புரிஞ்சுங்களா? வேற யூஜிடி அந்த லைனும் இல்லை. ஒன்லி இது கழுவுற தண்ணிங்க தானே, அதனால அவங்களே கூட பண்ணிக்குவாங்க.
அதே லெவலுக்கு ஜாஸ்தி.
ஆனால்
இந்த லெவல், அதாவது நான் லெவல் எதுவுமே
அதான் நான் சொல்றது, இந்த லெவல் கூட.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.